வணக்கம். வருகிற டிசம்பர் 1, 2, 2024 ஆகிய தேதிகளில் நம்முடைய ஆதிதிராவிட நலத்துறையும் பழங்குடியினர் நலத்துறையும் தமிழக அரசின் சார்பாக ஒரு மிகச்சிறந்த பிரம்மாண்டமான ஆதி கலைக்கோல் விழா என்கிற பாரம்பரிய கலைகளினுடைய அணிவகுப்பாக, குறிப்பாக ஆன்றோர் என்கிற பழங்குடி மக்களினுடைய பவித்திரமான நிகழ்வாக, சான்றோர் என்கிற பட்டியலின மக்களினுடைய மிகச்சிறந்த கலை நிகழ்வுகளாக அணிவகுத்து நிற்க இருக்கிறது நம்முடைய நந்தம்பாக்கம் வர்த்தக மையம். இந்த மையத்திலே பாரம்பரிய கலைகளாக, பழங்குடி மக்களினுடைய கலைகளாக, பட்டியலின மக்கள் கலைகளாக 30 மிகச்சிறந்த கலைகள், மிக முக்கியமான கலைகளாக அணிவகுக்க மேடைகள் ஆர்ப்பரிக்க இருக்கிறது. அதே போல பழங்குடி மக்களும் பாரம்பரிய மக்களும் பயன்படுத்திய இசைக்கருவிகளினுடைய கண்காட்சிகளும் பாரம்பரிய பட்டியலின மக்களினுடைய உணவு வகைகளும் காட்சிப்படுத்தப்பட இருக்கின்றன. அது மட்டுமல்ல, நிகழ்வுக்கு வருகிறவர்கள் அந்த இடத்திலேயே ஆட்டக்கலைகளை கற்றுக்கொள்வதற்காக 10 விதமான ஆட்டக்கலைகள், கரகாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், சாட்டை குச்சி ஆட்டம், எப்படி ஒரு பாரம்பரியமான கலைகளை படம் பிடிப்பது என்பதற்கான புகைப்பட கருவிகளை கையாளக்கூடிய பயிற்சிகளும் இந்த அற்புதமான நிகழ்வுகளிலே நடைபெற இருக்கிறது. இந்த ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கு பின்னாலும் அந்த கலைகளினுடைய வரலாறுகள், அந்த மக்களின் வாழ்க்கை முறைகள், எப்படி இந்த கலைகள் பயன்படுத்தப்பட்டன, எதற்காக பயன்படுத்தப்பட்டன, வலியும் வேதனையும் நிறைந்த இந்த மக்களினுடைய வாழ்க்கையில் எப்படி கலாச்சார ரீதியாக சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இந்த மக்களை வைப்பதற்காக இந்த கலைகள் நின்றன என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய நிகழ்வாக நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வில் தாரை தப்பட்டையில் இருந்து துவங்கி தோழர், பளியர், மலையாளி என்று சொல்லக்கூடிய மலை மக்களினுடைய வெவ்வேறு விதமான ஆடம்பர கருவிகள் நிறைந்த இந்த உலகில் ஆத்மார்த்தமான ஆட்டங்களை பார்க்க நீங்கள் வர வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாருங்கள், பாரம்பரிய கலைகளும் பழங்குடி கலைகளும் ஆன்றோர் சான்றோர் கலைகளாக ஆர்ப்பரித்து நிற்க இருக்கிறது. வாருங்கள், அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம்.